ஆவரேஜாக அதை எடுங்க.
இருக்குமா?
ம், அந்த மாதிரி எடுங்க. ஆவரேஜாக சைஸ் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் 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 ஏதோ ஒன்று தான் சின்னது.
ஆ, அது ஒன்று ரெண்டு சின்னது இருக்கும்னா அது அது கூட இல்லைன்னா எப்படி?
எல்லாமே ஆ இல்லை, முடிஞ்ச அளவுக்கு தான்.
ம் ம் சைஸ் நல்லாவே இருக்குது.
ஓகே.
ம்
எல்லாம் சைஸ் பெருசுப்பா, ஒன்று
ம்
இல்லை, அதை விட்ருங்கன்னா அது இருக்குதானே செய்யும்.
ரெண்டு சின்னது இருக்கும், அவ்வளோதான்.
ஒன்று ரெண்டு பெருசு கூட இருக்கும், ஒன்று ரெண்டு சின்னது இருக்குண்ணா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படி எண்ணூறு இருக்குமா?
உறவுகளுக்கு வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டூரில் இருக்கோம். மேட்டூரில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா வந்து பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மீன் பண்ண வச்சிருக்காரு. ஒரு மூணு குட்டை மீன் பண்ண அமைச்சு பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் பார்த்தீங்கன்னா மீன் சேல் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணோம் அப்படின்னா ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் ப்ராஃபிட் எடுக்க முடியும்னு சொல்கிறாரு. இப்போ நாம் எப்படி மீன் பண்ண ஆரம்பிக்கிறது, அதுக்கு கவர்மெண்ட்டில் எப்படிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணை கொட்டை வந்து ஃப்ரீயாக வெட்டி கொடுக்குறாங்களாம், அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணணும், ஒரு மீனை நம்ம எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலாக அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. ஓகேங்க.
நான் கேட்டு சொல்கிறேன்டா.
பாய் புடுறா பாய், புடிடா, தூக்கி போடுறா, உள்ள போடுறா, டப்புன்னு போடுறா, போடுறா பாய்.
வர மாட்டேங்குது. கடிக்குமா?
அடிக்காது புடி பாய், ஒண்ணு புடி பண்ணா புடி, மீனை புடி.
பல்லு ஆறுநூறு தானே இருக்குது.
ஏழ்நூறு.
எழுநூறு.
ம், அதை எடுத்து அப்படியே வை. ஜீரோ இருக்குதா?
புடி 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 பாய், புடி போடா, புடுறா புடி.
வணக்கம், நான் நவீன் மேட்டூர்லேருந்து. இப்போது நம்ம மீன் பண்ணையில் இருக்கோம். நான் மேட்டூரில் ஒரு ஒரு ஏக்கராவுக்கு மீன் பண்ணை போட்டிருக்கேன். இந்த மீன் பண்ணையில் எப்படி வந்து மீன் வளர்த்துறேன், எதெல்லாம் பண்ணலாம் எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு இன்னைக்கு ஒரு வீடியோ போடணும்னு தம்பி கேட்டிருந்தாரு. அதனால் இன்னைக்கு என்னென்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து நம்ம மீன் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா எல்லாரும் யூடியூப்ல வீடியோஸ் பார்க்குறோம். வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்னா, ஓகே இது நல்லா இருக்கு ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அது கிடையாது. மீன் பண்ண வளர்த்தணும்னா சில வழிமுறைகள் இருக்கு. ரெண்டாவது அது சின்ன சின்னதாக நடத்த நடத்த தான் நம்ம வந்து நிறைய கற்றுக்க முடியும் இந்த இதில். அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல மீன் பண்ண நடத்தணும் அப்படின்னா தேவையான இட வசதி இட வசதி வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, நல்ல களிமண் உள்ள இடமா இருந்ததா நல்லா வந்து உங்களுக்கு மீனோட வளர்ச்சி நல்லா அதிகமாக இருக்கும். இல்லை வேற மண்ணாக இருந்தால் கூட ஓகே. ஆனால் என்னன்னா களிமண்ணில் தண்ணி அதிகமாக தேங்கி நிற்கும். அதனால தண்ணி வந்து நமக்கு அதிகமாக வேஸ்ட் ஆகாது. இதே மற்ற குட்டைகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி வந்து அடியில் பூமி இழுத்துக்கிறதுனால உங்களால் வந்து தண்ணியை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு களிமண் பகுதியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்மளோட குட்டை வந்து பார்த்தீங்கன்னா களிமண் பகுதியில தான் அமைஞ்சிருக்குது. அதனால அது வந்து கொஞ்சம் தண்ணி வந்து தேக்கி வைக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தண்ணி வந்து எப்படி இருக்கணும்னா கண்டிப்பாக கண்டினியூஸாக தண்ணி இருக்கிற மாதிரி இடமா இருக்கணும். வெயில் காலம் வந்துட்டா தண்ணி இருக்காது, இல்லை வந்து வேற வந்து தண்ணி வசதி இல்லாத இடமா இருக்குது, நம்ம வந்து இது அடியில வந்து தார்பாய் மாதிரி போட்டு வளர்த்தலாம், இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான ஒன்று. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணி வசதி ரெகுலராக இருக்கிற மாதிரி இடமா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல தொழில் இது. அடுத்தது சரி, மண் வளமும் தண்ணி வசதியும் இருந்தால் போதுமா, நம்ம பண்ணிடலாமான்னு கேட்டால் கிடையாது. இதுக்கு நிறைய ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. என்னென்னா யாரும் எல்லாம் தெரியாமல் என்ன பண்ணிடுறோம்னா குட்டை வெட்டிடுறோம், மீனை விட்டுறோம். மீனுக்கு முக்கியமானது தீவனம். தீவனம்ன்றது வந்து இந்த மீனுங்களுக்கு வந்து நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே மீன் சாப்பிட்றோம் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய தப்பு. இப்போ வந்து ஆற்றுல குளத்துலலாம் மீன் விட்டோம்னா பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நிறையா இடம் இருக்கும், ஸ்பேஸ் வந்து ரொம்ப ஏக்கர் கணக்கில் இருக்கிறதுனால மீன் என்ன பண்ணும்னா அங்கேயும் இங்கேயும் போகும். அதுக்கு நிறைய தீவனம் ஆட்டோமேட்டிக்காக உற்பத்தி ஆகும், அதை சாப்பிட்டுக்கும். ஆனால் இங்கே குட்டையில வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து வளர்த்தும் போது நம்ம குட்டையில வந்து அதிகமான தீவனம் கொடுக்கணும். இல்லை தீவனம் கொடுக்க முடியல அப்படின்னா நம்மளோட மீன் வளர்ச்சியே இருக்காது. எல்லாரும் மீன் தீவனம் போடுறதை என்ன பண்றாங்க குட்டையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மீன் விட்டுறாங்க, ஆனால் வளரவே இல்லைன்ற கம்ப்ளைண்ட் நிறைய பேர்த்திட்டு இருந்து வரும். இப்போ அதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா நம்ம அதுக்கு மெயினாக தீவனம் நல்ல தீவனமாக கொடுக்க வேண்டியது வரும். சரி, இப்போ மீன் பண்ண வைக்கணும் அப்படின்னா என்ன ப்ரொசீஜர்னா நம்மக்கிட்ட பட்டா லேண்டு இருந்தால் போதும், சரிங்களா? இது கவர்மெண்ட்டே என்ன பண்ணுது அப்படின்னா குட்டை வந்து வெட்டி கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்டே வந்து குட்டை வெட்டி கொடுக்குறாங்க. அதுக்கு உங்களோட பட்டா சிட்டா அடங்கல்லாம் உங்களோட பக்கத்தில் இருக்கிற ஃபிஷரிஸ் ஆஃபீஸில், மீன் பண்ணையோட ஆஃபீஸில் போயிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா மீன் வளர்ப்புக்காக வந்து அவங்களே குட்டை வெட்டி கொடுத்துட்றாங்க. அந்த காஸ்ட்டு நமக்கு மிச்சம். ஸோ அதனால வந்து பட்டா லேண்டாக இருந்துச்சுன்னா இன்னும் பெட்டரு. அப்படி இல்லைன்னா கரெக்டாக மீன் பண்ணைக்கு தேவையான குழி நம்மளால எப்படி இது பண்ணணும்னா ஒரு அஞ்சடி ஆறு அடி தண்ணி தேய்க்கிற மாதிரி அளவுக்கு நம்மளா குட்டையில வெட்டிக்கணும். நம்ம இதில் வேற என்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா ஃபிஷரிஸ் ஆஃபீஸ்ல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன் குஞ்சுகள்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஏதாவது வேணும்னா மீன் குஞ்சுலாம் ஃபிஷரிஸ் ஆஃபீஸ்லேயே வாங்கிக்கலாம். இல்லைனாலும் வெளியே வேறு மீன் குஞ்சுகள் பாறை இல்லை வந்து கிஃப்ட் திலேப்பியா இந்த மீன் வளர்த்துறீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் வந்து வெளியே கூட வாங்கிக்கலாம், காசு கொடுத்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் வந்து ரூப்சந்துன்னு சொல்கிற பாறை வகை மீன் தான் விட்டுருக்கேன். கூட வந்து ஜிலேபியும் கொஞ்சோண்டு க ரோகு மீனும் விட்டுருக்கேன். இப்போ இதுங்க எப்படி வளருது, என்ன ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்னா, இப்போ நம்ம மீன் பண்ண வைக்கிறோம், வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே குஞ்சுங்களை இத்தித்துளுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு குஞ்சு, அதுக்கு சின்னதாக இருக்கிற குஞ்சுங்கள்லாம் வாங்கிட்டு வந்து விட்டுறோம். அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து விட்டால் நல்லதா கெட்டதான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த குஞ்சுங்கள்லாம் வளர்கிறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கும். ரெண்டாவது தீவனம் வந்து அதுங்களுக்கு கொடுத்து நீங்கள் வந்து பழக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா ஆல்ரெடி வந்து எல்லாம் பழக்கி வச்சுருப்பாங்க, ஒரு மூணு இன்ச்சு குஞ்சு நாலு இன்ச்சு குஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டாக் சைஸ் குஞ்சுங்களை வாங்கிட்டு வந்து விட்டு வளர்த்துறதுன்றது கொஞ்சம் ஈஸியான இது. ரெண்டாவது அது ஈஸியாக வந்து என்ன பண்ணணும்னா தீவனத்தை அதிகமாக எடுத்துக்கும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா நிறைய அதுங்களுக்கு ஃபீட் கொடுக்கலாம் ஈஸியாக. இல்லைன்னா நீங்கள் குஞ்சுங்களை வாங்கிட்டு வந்து வச்சீங்க அப்படின்னா அந்த குஞ்சுங்களில் பாதி இறந்துரும். ரெண்டாவது வந்து பறவைங்க தொல்லை அதிகமாக இருக்கும், பாம்பு தொல்லை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகளும் இருக்கும். அதனால அது ரொம்ப கஷ்டம். அது அந்த மாதிரி யாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன குஞ்சுகள் வாங்காதீங்க என்னை பொறுத்த வரைக்கும். இது மற்றவங்க விடுறது ஏன்னா நிறையா ஒரு லட்சம் குஞ்சு விட்டு அதை பராமரிக்கிறவங்க இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கிறாங்க. அவங்க அந்த பிரச்சனைகள்ல வந்து கண்டிப்பாக என்னன்னா லட்சம் குஞ்சு விடுறாங்கன்னா அதில் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் குஞ்சு தான் பொழைக்கும். அந்த மாதிரி இது இருக்குது. இப்போ நம்மகிட்டயே வந்து குஞ்சு கேட்டிங்கனாலும் நான் என்ன பண்ணுறேன்னா குஞ்சு ஸ்டாக் சைஸ் குஞ்சு வச்சிருக்கேன். அதனால அந்த குஞ்சு பாறை குஞ்சுனாலும் சரி, இல்லை ரோகு கட்லா மிருகால் இந்த மாதிரி வகைனாலும் சரி, ஆறா இது விரால் குஞ்சுனாலும் சரி நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் கொடுக்குறேன். அதாவது வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து நான் வந்து வாங்கிட்டு வந்து விட்டுட்டேன். ஒரு பாறை குஞ்சு நான் விட்டுருக்கேன். என்னோட இது எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாறை குஞ்சு விட்டுருக்கேன். நான் வாங்கின குஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இன்ச்சு சைஸ் குஞ்சு தான் வாங்கினேன். ஸோ அந்த சைஸ் குஞ்சுன்னும் போது அதுங்களுக்கு வந்து நம்ம தண்ணியில் விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம பராமரிக்கிற முறைன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தீவனம் தான் மெயின் தீவனம். தீவனம் நான் என்ன போடுறேன் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு திப்பின்னு சொல்லுவாங்க. குச்சிக்கிழங்கு மாவோட வேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதில் அதோட வேஸ்ட் தான் இது.
ஆமாம்,
இப்போ இந்த வேஸ்ட்டை நான் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி வந்து நான் தூக்கி விசிறினாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து எல்லா மீனும் எடுத்துக்கும். ஸோ வந்து நம்மளோட இது வந்து இதுவே போதும். எனக்கு வந்து இந்த தீவனமே சரியாக இருக்குது. இது நான் என்ன பண்ணுவேன்னா பல்காக டன் கணக்கில் எடுத்துகிட்டு வந்துடுவேன். டன் கணக்கில் எடுத்துகிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நான் தேவைன்றது நான் மீன்களுக்கு வந்து போடுவேன்.
அந்த பக்கம் போடுங்க, அந்த லாங் லாங்கில் போடுங்க.
எங்கே போட்டாலும் என்னோட மீன் வந்து என்னென்னா நான் போட்ட உடனே அது வந்து எடுத்துருங்க.
ஸோ இப்படி நான் உருண்டை பிடிச்சி போட்டனாலே இதை சாப்பிட்டுக்கும். இது வந்து எல்லா மீனும் சாப்பிடுமான்னு கேட்டால் எல்லா மீனும் கண்டிப்பாக சாப்பிடும். இது ரோல், கட்டா, மிருகால், புல்கண்டை, இல்லை வந்து ஜிலேபி, இந்த மீன்களுக்கு அதிகமான தீவனம் இது. இதோட மகசூல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன் வளர்றதுக்கு நமக்கு பாறை மீன் வளர்றதுக்கு குறைஞ்சது ஒரு ஆறு மாதம், நான் விட்ட சைஸாக இருந்தால் ஒரு ஆறு மாதம் டு எட்டு மாதம் ஆகும். ஸோ ஆறு மாதம் டு எட்டு மாதம்னும் போது உங்களுக்கு வந்து நல்லா ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸில் நல்லா இது பிடிக்கலாம். ஏன்னா வளர்ச்சின்றது எப்பயுமே வந்து கொஞ்சம் இதை பொறுத்து தான் இருக்கும். அடுத்து தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தண்ணி மாற்றுற மாதிரி இருக்கும். ஆக்சிஜன் வந்து பார்த்தீங்கன்னா இது மீன்களுக்கு காலையில் டைமில் பத்தாது. அந்த டைமில் பத்தாமல் இருக்குதுன்னா அந்த டைமில் வந்து ஒன்று தண்ணி வந்து ஊற்றுற மாதிரியோ இல்லை வந்து ஏதாவது வென்டிலேட்டரை சாரி இது வைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரொட்டேட்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இது தண்ணி எப்போ ரொட்டேட் ஆகிட்டு இருக்க மாதிரியோ இந்த மாதிரி ஏதாவது ஆக்சிஜன் பற்றாக்குறைக்கு கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும். அடுத்து நம்ம யூடியூப்ல இருக்கிற வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அதை இதையும் சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி பண்ணால் பண்ணிடலாம் அப்படின்னு. தயவு செஞ்சு அதெல்லாம் கிடையாது. இந்த மீன் வளர்ப்புல கண்டிப்பாக கொஞ்சம் நிறைய பிரச்சனைகளும் இருக்குது. அதெல்லாம் என்னன்னு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதை வந்து இது பண்ணீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து ஆரம்பத்தில் மீன் வந்து கொண்டு வந்து விட்டுட்டா போதும், அது வந்து தண்ணியில் இருந்தாலே பொழைச்சிக்கும், நல்லா சாப்பிட்டுக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். அது கிடையாது. முற்றிலும் குட்டையில் வளர்க்குறதுக்கு தீவனம் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் வளர்க்கவே முடியாது. தீவன முறைன்றது கண்டிப்பாக அதுக்கு வந்து தீவனம் போட்டே ஆகணும்.
ம்
ஏன்னா அது தீவனம் இல்லைன்னா கண்டிப்பாக வளரவே வளராது, கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இதுக்கு நிறைய தீவனம் இருக்கு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சின்ன குஞ்சுலேயே நம்ம என்ன பழக்கிறோமோ அது வந்து பெருசாகிற வரைக்கும் எல்லாத்தையுமே எடுத்துக்கும்.
ம்
இப்போ நான் வந்து சின்ன கு
இப்போ சின்ன குஞ்சா இருக்கும்போது நம்ம என்னென்ன போடணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் போட்டு பழக்கணும்னு சொல்றீங்க.
பழக்கணும் சின்ன குஞ்சுலேயே. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா சின்ன குஞ்சுல வந்து தவிடு புண்ணாக்கெல்லாம் நீங்க கரைச்சி விட்டுருந்தீங்க அப்படின்னா சின்ன இதுலயே வந்து தவிடு புண்ணாக்கெல்லாம் போட்டால் எடுத்துக்கும்.
ம்
இப்போ இந்த மீன் வந்து நான் வாங்கும் போதே கொஞ்சம் பெருசாக தான் வாங்கி விட்டேன்.
ம்
அதை என்ன பண்ணேன்னா நான் அதுக்கு வந்து அதுங்க என்ன சாப்பிட்டுச்சு அப்படின்னா ரேஷன் அரிசி சாப்பிட்டு தான் வளர்ந்தது.
ம்
ஸோ ரேஷன் அரிசியில வந்து என்ன பண்ணுவோம்னா கருவாட்டை தூளை மிக்ஸ் பண்ணி கருவாட்டு வேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணுவோம்னா நம்ம கலந்து மீன்களுக்கு போட்டுருவோம்.
ம்
ஸோ அது என்ன பண்ணுவோம், ரேஷன் அரிசி சாப்பிட்டுக்கும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா ரேஷன் அரிசி போடும்போது நம்ம வந்து உருண்டை பிடிச்சி போடுறோம் அப்படின்னா அதில் வந்து நூறு பருக்கு இருக்குதுன்னா அதை வந்து ஐம்பது பருக்கு தான் எடுத்துக்கும், ஐம்பது பருக்கு கீழே போய் சேர்ந்துரும். இந்த மீனை பொறுத்த வரைக்கும் மேலேருந்து கீழே போகிறதுக்குள்ளேயே எல்லாத்தையும் சாப்பிட்றோம். மீதி ஆச்சு அப்படின்னா அது கீழே போய் சேர்ந்துரும். அப்படி கீழே போய் சேரும்போது தண்ணி கெட்டு போயிடும். தண்ணி கெட்டு போச்சு அப்படின்னா
தண்ணி கெட்டு போயிடும், நம்ம போடக்கூடிய சாப்பாடு வேஸ்ட்டு.
ஆமா வேஸ்ட்டு, தீவனமும் வேஸ்ட்டு. இப்போ தண்ணி கெட்டு போச்சு அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படின்னா மீன் சாக ஆரம்பிச்சிடும்.
ஸோ அது வந்து ஒரு பெரிய இது. ரெண்டாவது, மீன் குட்டை வெட்டும் போதே நம்ம என்ன பண்ணணும்னா, தண்ணி உள்ளே வர்றதுக்கு ஒரு வழியும், தண்ணி வெளியே வேஸ்ட் தண்ணி வெளியே போகிறதுக்கு ஒரு வழியும், தண்ணி வந்து இது பண்ணி வச்சுக்கணும், வழி வழிவகை செஞ்சு வச்சுக்கணும்.
எனி டைம் வந்து தண்ணி உள்ள வந்துகிட்டே இருக்கணும்.
ஆ இல்லை அப்படி இல்லை.
ஆ.
அதாவது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி. இப்போ எனக்கு வந்து வாய்க்கால் பாலம் இருக்கிறதுனால, பள்ளம் இருக்கிறதுனால பக்கத்துலேயே தண்ணி ஓட போகுது.
ஓ.
அந்த ஓட தண்ணி உள்ளே வந்துட்டு வெளியே போகிற மாதிரி நான் செட் பண்ணியிருக்கேன்.
ஆ.
இப்போ உங்களுக்கு வந்து ப தண்ணி வந்து போர் தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா, இப்போ போர் தண்ணி வந்து ஊத்துறதுக்கு ஒரு இடமும், அந்த ஊற்றி அந்த தண்ணி வந்து நிரம்பி வெளியே போகிற எக்ஸ்ட்ரா தண்ணி வெளியே போயிட்டே இருக்கணும் எப்பயும்.
ம்.
ஏன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி நீங்களாம் ஸ்டோர் பண்ணி வச்சீங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, பதினஞ்சு நாள்ன்றது நீங்கள் அஞ்சு நாள் பத்து நாள்லேயே தண்ணி ரொம்ப கெட்டு போயிடும். தண்ணி வந்து ரொம்ப கெட்டு போயிருச்சு அப்படின்னா மீனுக்கு வந்து இப்போ பாருங்க, என்னோடதுல வந்து தெளிவாக இருக்கா தண்ணி எல்லாமே தெளிவாக இருக்கு.
ஆ, கொஞ்சம் நல்லா பச்சையா இருக்கு.
ஆஹ் இந்த பச்சையா எப்பயுமே இந்த மாதிரி தான் மெயின்டைன் பண்ணணும். தண்ணி வந்து பியூராகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப பியூரா இருந்துச்சுன்னா அதுல இருக்கிற இது வந்து எதுவுமே கிடைக்காது. அதுங்களுக்கு வந்து தேவையான பிளாங்டன் இதெல்லாம் உற்பத்தி ஆகும் அந்த தண்ணியில தான். அந்த பிளாங்டன் இதுன்றது வந்து கிடைக்காது, அதுக்கு கிடைக்காது.
இந்த தண்ணியில இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள்லாம் எதுவும் கிடைக்காது.
ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வந்து எப்பயுமே தண்ணியை வந்து அதோட இருப்பிடத்தையும் மாற்றக்கூடாது. அதாவது தண்ணின்றது அதோட இருப்பிடம்.
ம்.
அப்போ வந்து நீங்க ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை, அஞ்சு நாளைக்கு ஒரு முறை நான் மாத்திக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னீங்கன்னா அப்போ மீனுக்கு புது புது இடமா போயிடும்.
ம்.
அந்த மாதிரி மீன் வாழவும் வாழாது.
ம்.
ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, தண்ணி வந்து ஸ்டோர் பண்ணி தான் வைக்கணும். ஆனா எக்ஸ்ட்ராவா இருக்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது வெளியே போற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். ஸோ எக்ஸ்ட்ராவா இருக்கிற தண்ணி வெளியே போச்சு அப்படின்னா
தண்ணி வரதும் தெரியக்கூடாது, போறதும் தெரிஞ்சதுன்னா மீனுக்கு வந்து தண்ணி ஏதோ புது இடத்துக்கு கொண்டு போறாங்கன்னு தெரிஞ்சிடும்.
போறதும் தெரியக்கூடாது, அவ்வளவுதான். ஆமா, அந்த மாதிரி ஆயிடும். ஏன்னா இப்போ மீனுங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரே இதுவா இருக்கணும். புதுசு புதுசா நீங்களும் வீட்டை மாத்த மாட்டீங்க இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி வந்து முக்கியமான விஷயம் எல்லாரும் பண்ற தப்பு என்னன்னா, தண்ணியை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுனால டெய்லி மாத்துறவங்களாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா வந்து மீன் வந்து சரியா வ வளர்ச்சி இருக்காது. ஸோ அதுக்கு பெட்டர் என்ன பண்ணலாம்னா, அந்த தண்ணி உள்ள வர்றது அவுட்லெட் ஒன்று வெளியே போற மாதிரி, வேஸ்ட் தண்ணி வெளியே போற மாதிரி, எக்ஸ்ட்ராவா நம்பி வழியிறது வெளியே போற மாதிரி ஒன்றும் பண்ணிட்டோம்னா இந்த பிரச்சனை இருக்காது.
கொஞ்சம் நல்ல தண்ணியா, கொஞ்சம் கெட்ட தண்ணியா இருக்கிறது அப்படியே வெளியே போயிடும். கொஞ்சம் நல்ல தண்ணி அப்படியே சேர்ந்துக்கிட்டே வரும்.
அப்படியே புதுசு புதுசா தண்ணி வந்துட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது.
மீனுக்கும் வந்து தண்ணி குறையிறதும் தெரியாது, நம்ம வேற இடத்துக்கு போறதும் தெரியாம இருந்துக்கும்.
ஆமா, அந்த மாதிரி நீங்க வச்சுக்கிறது பெட்டரா இருக்கும். ஆஹ் இதுக்கப்புறம் மீனுக்கு ஏதாவது நோய் வருமான்னு கேட்டா, மழை காலத்துல ஆக்சிஜன் பற்றாக்குறை மட்டும் நிறைய வரும் கண்டிப்பா. ரெண்டாவது, ஒரு ஏக்கராவுக்கு இவ்வளவுதான் மீன் விடணும்னு இருக்கு. அதுக்கு மேல விடும்போது என்ன ஆகும்னா, குஞ்சுல நமக்கு தெரியாது, குஞ்சுல வந்து ஆக்சிஜன் பற்றாக்குறை வராது அதிகமா.
ஆ.
கொஞ்சம் வளர வளர இடம் பத்தாம போகும்போது என்ன பண்ணும்னா கண்டிப்பா ஆக்சிஜன் பற்றாக்குறை வரும். அந்த ஆக்சிஜன் பற்றாக்குறையை தீர்க்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா, ஒண்ணு வந்து தண்ணி வந்து ஆஹ் ஊத்துற மாதிரி பண்ணணும். தண்ணி வந்து என்ன பண்ணணும்னா, மேல பைப்ல இருந்து நான் பாருங்க பைப் வச்சிருக்கேன் பின்னாடி, அந்த மாதிரி தண்ணி வந்து என்ன பண்ணணும்னா, தண்ணி அங்கிருந்து ஊத்துற மாதிரி ஒண்ணு பண்ணணும்.
ஆமா. ஆ.
அப்படி இல்லை அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த ஏரியேட்ரு ரொட்டேட்டர்லாம் இருக்கு. ஆக்சிஜன் வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும் தண்ணிக்குள்ள விழுந்தா.
நம்ம காற்றாலையில சுத்துது இல்லை அந்த மாதிரிங்களா?
ஆஹ் அந்த மாதிரி வந்து அந்த இதெல்லாம் ப்ரொசீஜர்லாம் இருக்கு. அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா அது என்ன ஆகும்னா ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த இந்த பிரச்சனையெல்லாம் வராது.
ஆக்சிஜன் வந்து கிடைக்குங்களா?
ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும். காலையில டைம் காலையில ஒரு நாலு மணிக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலு மணில இருந்து மீனுக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறை வந்துடும். ரெண்டாவது மழை டைம்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன நடக்கும்னா தீவனம் வந்து சரியா எடுத்துக்காது. ஸோ மழை பெய்யுது மோனை போட்டுருச்சு அப்படின்னாலே நீங்க தீவனத்தை குறைச்சிக்கணும். தீவனமே போடாம இருக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பசியா இருந்தா கூட மூணாவது நாள் அதை வந்து நல்லா எடுத்துக்கும்.
ஆ
வெயில் டைம்ல தான் தீவனம் எடுத்துக்கும். வெயில் போடாத வெயில் இல்லாத டைம்ல நீங்க என்ன போட்டீங்கனாலும் வேஸ்ட். அது அது எல்லாமே அடியில போய் தங்கிரும்.
ஓ
அதனால அதெல்லாம் போடாதீங்க. மூணு குட்டையா போட்டிருக்கேன் நான். மூணு குட்டையா போடுறது இன்னும் பெஸ்ட்டு. அதாவது தனித்தனியா பிரிச்சு போடுறது பெஸ்ட்டு. ஏன்னா ஒரே குட்டையா போட்டிருந்தீங்கன்னா உங்களால வந்து எல்லா குஞ்சுகளையும் அதில் ஸ்டாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த போகம் எடுக்கிறதுக்கு திரும்ப நீங்கள் புது குஞ்சு வாங்கணும். இப்போ அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன குட்டை ஒன்று போட்டுக்கணும். சின்ன குட்டை ஒன்று போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து இப்போ கொஞ்சம் பெரிய மீன்லாம் விட்டுறீங்கன்னு வச்சுக்கலாம். அடுத்து அந்த சின்ன குட்டையில வந்து என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன குஞ்சுங்கள், ஏன்னா வந்து ஒரு பெரிய பா பாறை மீன் ஒரு பெரிய சைஸ் வாங்குறீங்க, ஒரு அஞ்சு அஞ்சு குஞ்சு வாங்குறீங்க அப்படின்னா பத்து ரூபா வரும் ஒரு மீன்.
ம்
அப்போ உங்களுக்கு வந்து பத்து ரூபா கொடுத்து நீங்கள் வாங்கி அதுக்கப்புறம் அதை வளர்த்து அதோட இது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ப்ராஃபிட்டும் கொஞ்சம் கம்மியாகும். அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஒரு டைம் ஸ்டாக் பண்ணும்போது பெரிய குஞ்சு விட்டு ஸ்டாக் பண்ணிக்கோங்க.
ம்
அடுத்த டைம் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு இன்ச்சு குஞ்சு வாங்கி அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா அறுபது காசு ரெண்டு ரூபா அந்த சைஸு அந்த இதெல்லாம் வரும். அப்போ அந்த ரெண்டு ரூபா கொஞ்சம் வாங்கி என்ன பண்ணணும்னா சின்னதுலேருந்தே ஒரு தண்ணி குட்டையில விட்டு மேலே வலை போட்டு மூடிட்டு பறவைங்க வந்து அதிக தொல்லை பறவைங்கனால தான் வரும்.
ம்
ஸோ இப்போ சின்ன குட்டையை என்ன பண்ணலாம், ஈஸியாக கவர் பண்ணிக்கலாம். அப்போ சின்ன குட்டையை ஈஸியாக கவர் பண்ணிட்டு நீங்கள் வந்து அதில் குஞ்சுக்கு சின்ன குஞ்சுங்க ஸ்டாக் பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவிடு புண்ணாக்கு இல்லை வேற ஏதாவது தீவனம் போடுறதுனா கூட
இப்போ நம்ம வந்து குஞ்சு பெரிய சைஸ்ல வேற ஒருத்தர் வாங்குறதுக்கு பதிலாக இப்போ மூணு குட்டையில ஒரு குட்டையில வந்து சின்ன குஞ்சு விட்டு அது கொஞ்சம் பெருசா
அதை கொஞ்சம் பெருசாகும் போது இது நீங்க எடுக்கிறீங்க, இதை நீங்க வந்து பிடிக்கிறீங்க மீனை ஒரு வருஷத்துல பிடிக்கிறீங்க அப்படின்னா அப்போ அது என்ன ஆயிரும்னா அது கொஞ்சம் பெரிய குஞ்சாயிரும்.
ஆ
ஸோ இதை எடுத்துட்டு என்ன பண்ணலாம், அந்த தொட்டியில இருக்கிற குஞ்சை வந்து இதுல ஸ்டாக் பண்ணிக்கலாம், மாத்திக்கலாம்.
ம் அப்படியே இதுல ஒட்டி வளர்த்த ஆரம்பிச்சிடலாம்.
இப்ப திரும்ப என்ன பண்ணலாம், சின்ன குஞ்சு நீங்க வாங்கி விட்டுறலாம். சின்ன குஞ்சு வாங்கி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட்டு கம்மியா இருக்கும்.
ம் ம் அப்போ ஒன்பது ரூபா சேவ் ஆகுது நம்மளுக்கு, அப்படியே ரொட்டேட் ஆகி ரொட்டீனா போயிட்டே இருக்கு.
பெரிய குஞ்சு பத்து ரூபா இருக்கும். அப்ப அது உங்களுக்கு என்னன்னா உங்களுக்கு வந்து அப்படியே ரொட்டீனா போய்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு வருஷம் கழிச்சு இதை நீங்க பிடிக்கும் போது என்ன பண்ணலாம், அந்த குஞ்சுங்களை தூக்கி இதுல விட்டுறலாம். ஸோ அதனால என்ன பண்ணுங்க, எப்பயுமே குட்டை வெட்டும் போது ஒரு ரெண்டு குட்டை மூணு குட்டை வெட்டுறீங்க அப்படின்னா ஒரு மூணு குட்டையில ஒரு குட்டை சின்னதா வெட்டிக்கோங்க.
ம்
அந்த சின்ன குட்டையில முடிஞ்ச அளவுக்கு இது வச்சுக்கோங்க. நான் என்ன பண்றேன்னா வீட்டுக்கிட்டே தொட்டி போட்டிருக்கேன்.
ம்
அந்த தொட்டியில குஞ்சுகளை வளர்த்தி அதுல தேவையானது இங்க கொடுக்குறேன், இங்க எடுத்துட்டு வந்துக்கிறேன். அது இல்லாம ரோகு, கட்லா, மிருகாலு, புல்கண்டை, விரால் மீன்கள் எல்லாமே சீட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
ம் ம்
உங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும், ஆனால் பல்க் ஆர்டராக தான் நம்மளால கொடுக்க முடியும். அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் நீங்க சொல்லுங்க, நம்ம வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வலை விட்டுறோம். மீன் குஞ்சு விட்டுட்டா என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும்னா தொட்டியில பறவைங்க தொல்லை அதிகமாக இருக்கும். நீங்கள் இப்போ வந்து பெரிய குட்டையாக இருந்துச்சுன்னா நம்மளால ஒன்றும் கவர் பண்ணலாம் முடியாது. பறவைங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் வந்து கொக்கோ இல்லை நீர் காக்காவோ வந்து கண்டிப்பாக வந்து மீன் குஞ்சுகளை தூக்க தான் பார்க்கும். அதனால பெட்டர் என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் ஆழமான குட்டையாக இருந்துச்சுன்னா காலையில் வந்து மீன் குஞ்சுகள் வந்து எல்லாம் உள்ளதாக இருக்கும், அதனால மேலே வராது. இப்போ இந்த குட்டை பார்த்தீங்கன்னா இது நான் வந்து ரொம்ப கொஞ்சம் சின்ன குட்டையாக வெட்டியிருக்கேன். இது வந்து குஞ்சுங்களுக்காக மட்டும் விட்டுருக்கேன்.
ம்
அதனால என்னன்னா கொஞ்சம் ஆழம் எடுக்கல, இந்த இந்த தடவை கொஞ்சம் ஆழம் எடுக்கணும். அதனால வந்து பெருசாக நான் ஒன்றும் இது பண்ணல. ரெண்டாவது காலையில முடிஞ்ச அளவுக்கு நீங்க மீன் பண்ணைக்கு நேரமா வந்துட்டீங்க, ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டீங்க அப்படின்னா அந்த டைம்ல வர்ற பறவைகளை துரத்தி துரத்தி பழகிட்டோம்னா அது வந்து திரும்ப வராதுங்க பறவைங்க.
ஒரு பத்து நாளைக்கு வந்து பார்த்துட்டு அது வராது.
அவ்வளோதான். அது அதுக்கப்புறம் அது கொஞ்சம் பயந்துக்கும். என்னன்னா ஆளுங்க இந்த டைம் வந்துடுறாங்க அப்படின்றத பயந்துக்கும்.
ம்
அதனால முடிஞ்ச அளவுக்கு எந்த டைம் வரீங்களோ இல்லையோ காலையில டைம் வந்து பார்க்கறது கொஞ்சம் பெட்டரு. அடுத்து வந்து நான் இருக்கிற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பள்ளம் ஓடுறதுனால பக்கத்துல ஆமா ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கிறதுனால என்ன பண்ணும்னா இப்போ தண்ணி பாம்புங்க நிறையா வந்து தண்ணி பாம்புங்க வந்து மீனை சாப்பிடும்.
ம் கொஞ்சம் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கிறதுனால ம் ம்
தண்ணி பாம்புங்க வந்துச்சுன்னா சின்ன குஞ்சுங்களா இருந்தால் பிடிச்சிரும், பெரிய குஞ்சுங்களா இருந்தால் கொஞ்சம் தப்பிச்சுக்கும். அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த அரஞ்சான் வலைன்னு சொல்கிற சின்ன வலைகளை வந்து என்ன பண்ணணும்னா சுற்றி கட்டி விட்டுறது உங்களுக்கு நல்லது.
எது பாம்பு பூச்சி உள்ள வராம இருக்கிறது.
பாம்புகள் எதுவும் உள்ளே வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு மெயினாக வந்து தண்ணி பாம்பு வரும்.
ம்
அந்த தண்ணி பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் வளர்க்குற வரைக்கும், அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் மீன் வளர்ந்துருச்சு அப்படின்னா இந்த பிரச்சனை இல்லை. அதனால சுற்றி முடிஞ்ச அளவுக்கு வந்து தண்ணி பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு வலைகள் கட்டி விட்டீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். அடுத்து வந்து அறுவடை டைம்ன்றது வந்து ஆறு மாசத்துல இருந்து எட்டு மாசம் ஆயிரும். இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா
நம்ம ஒரு டைம் மீன் விட்டோம்னா ஒரு ஆறு மாதம் ஆயிரும்.
ஆறு மாசம்ன்றது எட்டு மாசத்துல தான் நீங்க நல்லா இதாக பிடிக்க முடியும். மற்றவங்க சொல்றதெல்லாம் ஆமா, நல்ல தீவனம் போட்டீங்கனாலே எட்டு மாசம் ஆயிரும் எந்த மீன் விட்டீங்கனாலும்.
நல்லா ஈல்டாக இருக்குன்னா எட்டு மாதம். ஓகே
இதே ரோகு கெண்டை வெரைட்டிலாம் விட்டீங்கன்னா சாலிடா ஒரு வருஷம் ஆயிரும். ஒரு வருஷத்துக்கு கம்மியா வந்து வளராது. பெரிய குட்டையா இருக்குது, ஒரு ஒரு ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கராக்கு ஒரே குட்டையா இருக்குதுன்னா கொஞ்சம் சீக்கிரமா ஆறு மாசம் எட்டு மாசத்துல வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ நம் ம்
மற்றபடிலாம் வந்து ஒரு அளவுக்கு தான் குட்டை வந்து நம்ம மூணு குட்டை நாலு குட்டைலாம் போட்டிருக்கோம்னா நீங்க வளர்ச்சி எதிர்பார்க்கறது ரொம்ப கஷ்டம். எப்படி இருக்கும்னா இதோட இன்கம் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுன்றது ரொம்ப கம்மி. இப்போ எனக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா குட்டை வெட்டுறதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா, மீன் குஞ்சுகள் விடுறதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா, தீவன செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா வருதுன்னா ஒன்று ஒன்று முப்பது நான் செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டன் டு அஞ்சு டன்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ம்
அப்படி வந்து நம்ம ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் குஞ்சு விடுறோம்னா ஒரு நாலு டன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நாலு டன்னும் போது நமக்கு ஒரு மீன் இப்போ ஒரு நூற்றம்பது ரூபா கிலோ போகுது. பாறைலாம் வந்து நூற்றம்பது ரூபா ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. நம்மளே இன்னும் வித்தோம்னா இரநூறுபா ரேட் வரைக்கும் போகுது எங்கள் ஊரில்.
ஓகேண்ணா.
மற்ற ஊரில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போகலாம், கம்மியாக போகலாம். அதனால முடிந்த அளவுக்கு நம்மளே எடுத்து விற்கிறதுக்கு பார்த்தோம்னா இன்னும் நல்லா இருக்கும்.
இப்போ ஒரு ஒன்றரை போட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு வருஷம் கழிச்சு ஒரு அஞ்சு எடுக்கலாங்களா?
ஆமாம், அந்த ஒரு ரிட்டர்ன் நல்ல ரிட்டர்ன் இருக்கும். அது நம்ம பராமரிக்கிற முறையை பொறுத்து. உடனே வந்து கிடைச்சிருமான்னு கேட்டால் கிடையாது. முத போக நான் விட்டப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடது வந்து டக்வீடுன்னு சொல்லி பாசம் மேலே ஒன்று வளரும், இந்த செடி மாதிரி இந்த செடி மாதிரி பாசம் மேலே வளரும்.
ஆ
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஆபத்தான ஒன்று. நான் என்ன நினச்சிட்டேன்னா அது மீன் சாப்பிட்டுக்கும் அப்படின்னு நினச்சி ஒரு அசால்ட்டாக விட்டுட்டேன்.
ஆ
அது குளத்தையே மூடி என்ன பண்ணிருச்சு, ஆக்சிஜன் பத்தாம வந்து மீனை கொன்றுச்சு. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் டு மூவாயிரம் மீன் கால் கிலோ சைஸில் செத்து போச்சு என்னோடது.
அட,
அந்த டைம்லாம் அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அது வரும் கண்டிப்பாக.
அது வராமல் இருக்க என்ன பண்ணணும்னா?
அது வந்து பார்த்தீங்கனாலே ஒரு செடி ரெண்டு செடி வரும்போதே அதை நம்ம எடுத்து வெளியே போட்டுட்டோம்னா பிரச்சனை இல்லை, எப்பயும் வராது, பரவாமல் இருக்கும்.
ஆ, அடுத்து பரவாமல் இருக்குங்களா?
இப்போ பாருங்க, இங்கெல்லாம் எங்கேயுமே அந்த டக் வீடுன்னு சொல்லி அந்த செடியும் இல்லை. அந்த செடி வந்து டக் இந்த செடி மாதிரி, இந்த செடி இருக்கு இல்லையா, இந்த பக்கத்துல இருக்கிற செடி மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா. இந்த மேலே மிதக்குது அந்த மாதிரிங்களா? ஆமாம்.
ஆனால் அது ரெண்டு ரெண்டு இலையா மட்டும்தான் இருக்கும்.
ஓகே.
அதனால வந்து அது எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டு இலை தான். இப்போ இந்த செடி இருக்கு இல்லைங்களா, இந்த இலை மாதிரி தான் இருக்கும்.
ஆ, ஆமாம்.
அது வர்றது இப்படி வரும், இவ்வளோதான் வரும்.
சும்மா இலை மாதிரி இருக்குங்க. ஆ,
இது வந்துச்சு அப்படின்னா அது என்ன பண்ணும்னா உற்பத்தி ஆகிக்கிட்டே போகும். அது உற்பத்தி ஆகிட்டே போச்சு அப்படின்னா அது நிறைய இது பண்ணிடும். ஸோ குளத்தையே மூடிடும்.
குளத்தையே
அந்த குளத்தை மூடிடுச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு
அது சும்மா ஜஸ்ட் நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா கூட அதை எடுத்து போட்டோம் அப்படின்னா
எடுத்து வெளியே போட்டுட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லை. மீன் சாப்பிட்ருன்னு நினைச்சி
இப்போ உள்ள இருக்கிறப்ப எப்படி நான் வெளியே எடுத்து போடுறது?
அது நம்ம வடிக இது வந்து அள்ளி இதுதான் போடணும். ஏதாவது வந்து இதை வச்சு குச்சி மாதிரி கட்டி அதில் வந்து இந்த குப்பையெல்லாம் எடுக்கிறது பாருங்க, குப்பை இல்லாமல் நீட்டாக இருக்கு இல்லைங்களா.
குச்சி மாதிரி கட்டி அள்ளி தான் எடுத்து போடணுமா? ஆமாம்.
இந்த மாதிரி பராமரிச்சுக்கணும். பராமரிச்சிட்டிங்கன்னா மீனுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். தண்ணி அப்பப்போ நல்ல தண்ணியாக கொடுத்துட்டோம்னா பிரச்சனை முடிஞ்சுச்சு,
இப்போ இதுல வந்து தண்ணி வருது, அந்த டெட் எண்ட்ல பார்த்தீங்கன்னா வெளியே போகுதுங்களா?
அப்படியே வெளியே போயிடும் தண்ணி. என்னோடது அந்த மாதிரி தான் வச்சிருக்கேன்.
ஆ,
அதனால எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகுது.
ஓகே.
தீவனம் முக்கிய இது. ஏதாவது டவுட்டு இல்லை ஏதாவது பற்றி மீன் வளர்ப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு எப்போனாலும் கால் பண்ணுங்க.
ம்,
என்னோட நம்பர் தம்பி கொடுத்துருவாரு. எப்போனாலும் கால் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான சப்போர்ட் நான் பண்ணித்தரேன். மீன் குஞ்சுகள் ஏதாவது வேணும்னா கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா வெளியெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது, ரொம்ப அதிகமாக தான் கொடுக்குறாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ நான் கம்மி பண்ணி தரேன். கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த ஊர்னாலும் தமிழ்நாட்டில் டெலிவரி பண்ணலாம் நாம. நன்றி. தீவனம் மீனுக்கு என்னென்ன தீவனம் கொடுக்கலாம் அப்படின்னா, பாறை மீனுக்கு வந்து சின்ன வயசுல சின்ன இதுலேருந்தே போட்டு பழக்கறீங்க அப்படின்னா ரேஷன் அரிசி, தவிடு புண்ணாக்கு இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கும். ரேஷன் அரிசி கூட கருவாட்டு தூளை மிக்ஸ் பண்ணி சாப்பாடு மாதிரி கலந்து கொடுத்தீங்க, உருண்டை பிடிச்சி கொடுத்தீங்கன்னா அது எல்லாமே எடுத்துக்கும். அது இல்லாமல் அது வேஸ்ட் வெஜிடபிள்ஸு இந்த மாதிரி வந்து வேஸ்ட் ஆகிற முட்டைக்கோஸ் துள்ளி, தக்காளி இந்த மாதிரி இதெல்லாம் பாறை மீன் எடுத்துக்கும்.
மார்க்கெட்ல வேஸ்ட் ஆகிற ஐட்டங்களா?
மார்க்கெட்டில் வேஸ்ட் ஆகிற எல்லா ஐட்டமும் எடுத்துக்கும். பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்துக்கும். பேக்கரியில் வேஸ்ட் ஆகிற கேக்கு, மிச்சர் தூள், முறுக்கு தூள் இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே சாப்பிடும்.
பேக்கரியில் வேஸ்ட் ஆகிற ஐட்டங்களா? ஆ, ம் ம்.
அது
நீங்கள் கடையில் போட்டது குச்சிக்கிழங்கு துப்பீங்களா?
குச்சிக்கிழங்கு திப்பி அது வந்து கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும் நமக்கு. அது உங்கள் ஏரியாவில் குச்சிக்கிழங்கு மாவு இது பண்ணுற கம்பெனி இருந்துச்சு அப்படின்னா அங்கே அவங்க கிட்ட கேட்டிங்கன்னா டன் கணக்கில் கொடுப்பாங்க.
ஃபேக்ட்ரி இருந்தால்
அதை வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்பப்போ தண்ணியில் வந்து என்ன பண்ணணும்னா தீவனம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னா அதுக்கு ஒரு சில வழிமுறைகள்லாம் இருக்குது. நம்ம வெங்காய சாக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வெங்காய சாக்கில் ஒரு உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி கட்டி நடுவில் கயிறு மாரி போட்டு அதுக்கு கொண்டு போய் அங்கே நடுவில் டிப் பண்ணிட்டீங்க இறக்கிட்டீங்கன்னா அது என்ன பண்ணும்னா அது வந்து சாப்பிட்டுக்கும். நமக்கு வந்து தீவனம் மிச்சமாகும். அப்படி இல்லை அதுவும் வேண்டாம் அப்படின்னா என்ன பண்ணணும்னா கரையோரமா வந்து என்ன பண்ணணும்னா அப்படியே கரைக்கு கீழே கொஞ்சம் இடைக்கிற இடத்துல அப்படியே கொட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அது என்ன பண்ணணும்னா அப்பப்போ வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். இந்த மாதிரி பண்ணும்போது தீவன செலவு மிச்சமாகும்.
ஓகேண்ணா.
நான் என்ன பண்றேன்னா நான் உருண்டை பிடிச்சி கரெக்டாக மீன் இருக்கிற இடமா பார்த்து போடுவேன். அது எல்லாமே எடுத்துக்கும். அது கீழே போறதுக்கே விடாது பாறை மீன்.
ம். ஓகேண்ணா.
மற்றபடி இந்த கெண்டை வெரைட்டி, ஜிலேபி இதுங்களுக்கெல்லாம் தீவனம்னு பார்த்தீங்கன்னா மெயின் வந்து இந்த கிழங்கு திப்பி எல்லாமே நல்லா சாப்பிடுது.
குச்சிக்கிழங்கு துப்பி.
குச்சி கிழங்கு திப்பி அது வந்து ஆமா, இது என்ன பண்ணுவாங்கன்னா குச்சி கிழங்கு இதுல இருந்து எடுத்து குச்சி கிழங்கு ஃபுல்லா மாவெல்லாம் எடுத்துட்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு மீதி இருக்கிற அந்த சக்கையை மட்டும் கொடுப்பாங்க நமக்கு.
அது காஸ்ட்டும் ஓரளவுக்கு கம்மிங்களாண்ணா? ம்.
இது வந்து ஒரு டன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் வருது. அப்போ நமக்கு வந்து கிலோ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா ரேட்டு தான்.
அவ்வளோதான் வருங்களா?
டிரான்ஸ்போர்ட் எல்லாம் சேர்த்துனீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய்க்குள்ள தான் வரும்.
ம்.
அப்போ உங்களுக்கு அது நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் அது.
ஓகேண்ணா. நீங்கள் அதுதான் அதிகமாக ஓரளவுக்கு போட்டு.
அதனால அது அது நல்லா தீவனம் போட்டோம்னா அது போட்டோம்னா சீக்கிரமாக க்ரோத் இருக்குன்றாங்க.
ஆ.
நானும் இதை இப்போ தான் போடுறேன். அது வந்து என்ன க்ரோத் இருக்குன்றது இந்த தடவை பிடிச்சிட்டு வேணா நான் சொல்கிறேன்.
ஓகேண்ணா.
மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மீனுக்கு ரோகு, கட்லா, மிருகால் இந்த மாதிரி மீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தவிடு சின்ன இதுலேருந்தே கரைச்சி கொடுத்துட்டீங்கன்னா அது தவிடு சாப்பிடும்.
ம்.
அதனால தவிடு குரண தவிடுன்னு சொல்லுவாங்க, அது போட்டிங்கன்னா எடுத்துக்கும். ஜிலேபி மீனுக்கு குரண தவிடு வந்து நல்லாவே சாப்பிடும்.
ஓகேண்ணா.
அதனால அதை போடுங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாழை மரத்தோட இலைய வந்து ரெண்டு நாள் மூணு நாள் மக்க விட்டு சாப்பிடும்.
ம்.
முட்டைக்கோஸ் துள்ளி இந்த மாதிரி இதெல்லாம் ரெண்டு மூணு நாள் மக்க விட்டு சாப்பிடும். அந்த தீவன தட்டுன்றதை விதைச்சி விட்டீங்கன்னா தீவன தட்டு சாப்பிடும்.
ம். சைடில் ஓரமாக ஏற்றி விட்டா அப்படியே இருக்குங்க.
ஆமாம். அப்புறம் சாணி இருக்கு இல்லைங்களா, மாட்டு சாணி.
ஆமாம்.
அந்த மாட்டு சாணியை வந்து அப்படியே ஒரு க கட்டி வச்சிட்டீங்க, ஒரு ஓரத்தில் கட்டி வச்சிட்டிங்கன்னா, பச்சை சாணியை கட்டி வச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் புழு புழுவாக உற்பத்தி ஆகும்.
ம். ஓரமாக அப்படியே மூலையாக கட்டி வச்சிடணுங்களா?
க அது ஓரமாக எங்கேயாவது கட்டி வச்சிட்டீங்க அப்படின்னா அது என்ன பண்ணும்னா ரெண்டு மூணு நாளில் புழுங்கள்லாம் உற்பத்தி ஆகும்.
ஆ.
அதை அப்படியே அள்ளி என்ன பண்ணுங்க, ஒரு சாக்கு பையில இந்த வெங்காய சாக்குல போட்டு இதுல தண்ணியில நடுவில் தூக்கி போட்டீங்கன்னா என்ன பண்ணும்னா அந்த புழுங்கள்லாம் வெளியே வரும்போது இந்த இது சாப்பிட்ரும்.
ம். ம்.
எது பாறை மீன் எல்லாத்தையும் அதை சாப்பிட்ரும்.
ம்.
அதனால உங்களுக்கு வந்து நல்ல அது ஒரு தீவன முறை.
அது ஒரு தீவன முறைங்களா?
அதெல்லாம் காசு இல்லாம பண்றது.
ஆ, அடுத்துண்ணா? ம்.
அப்படி இல்லை அப்படின்னா ரோக இந்த ரோகு கட்லா மிருகாலுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா அந்த சாணியை வந்து அப்படியே கொண்டு வந்து உட்டை பிடிச்சி மூளை மூளைக்கு உருண்டை பிடிச்சி ஒவ்வொரு தண்ணியோடைய இதுலையும் கார்னர்லையும் போட்டுட்டீங்கன்னா அது என்ன ஆகும்னா ரெண்டு மூணு நாள் அப்படியே இதாகி பிளாங்டன் உற்பத்தி ஆயிரும்.
அப்படியே ஒவ்வொரு கார்னர்லேயே வச்சு.
இப்போ இப்போ இந்த தண்ணியெல்லாம் பாருங்க பச்சை பசேல்னு நல்லா இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து ஆமா இது இந்த மாதிரி தண்ணி இருந்ததுன்னா இதுங்களுக்கு வந்து நல்ல தீவனம் நிறைய இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம், சைடில் பச்சை பசேல்னு இருக்குல்ல. ஓ.
தண்ணி ரொம்ப பியூராகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப அழுக்காகவும் இருக்கக்கூடாது.
ம்.
அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே மேனேஜ் பண்ணிக்கணும்.
ஓகேண்ணா.
சரிங்களா? இவ்வளவுதான் தீவனம். வேற ஏதாவது காசு கொடுத்து மிதவ தீவனம்லாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. ஒரு கிலோ வந்து அதுவே நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வந்துடும்.
ஓ.
அது போட்டிங்கனாலும் கட்டுப்படி ஆகாது.
ஓகேண்ணா.